அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக திருச்சி மாவட்டம் மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற தொகுதியில் கதிரவன் சட்டமன்ற உறுப்பினர் அவருடைய செயல்பாடுகளை பற்றி, அந்த சட்டமன்ற தொகுதி முழுவதுமாக இருக்கக்கூடிய செயல்பாடுகளை குறித்து கண்டித்து அவர்கள் போராட்டம் ஆர்ப்பாட்டம் நடத்தியிருந்தால் அது மிகப்பெரிய ஒரு அதிமுகவுக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய நிலையாக இருக்கும். ஆனால் கதிரவன் சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் தனலட்சுமி மருத்துவமனையில் கிட்னி திருட்டு என்று ஒரு போராட்டம் நடத்துகிறார்கள். அதை தவிர வேற விஷயங்கள் எதுவுமே பேசலை. அந்த கூட்டத்திற்கு வருகை புரிந்த முன்னாள் அமைச்சர் பா வளர்மதி சென்னையிலேருந்து வந்திருக்காங்க. அவங்க வடிவேலு ஜோக்கை சொல்லி குறைஞ்சபட்சம் ஒரு ஒரு ஏழு எட்டு நிமிஷம் பத்து நிமிஷத்துக்குள்ளே தான் பேசினாங்க. அதுக்கு மேலே ஒன்றும் பெரிய அளவுக்கு பரப்புரையாக சொல்லலை. கதிரவன் சட்டமன்ற உறுப்பினர் கார் வாங்கினார், அந்த விஷயங்களை மட்டுமே சொன்னாங்க, வேறு பெரிய விஷயங்கள் ஒன்றும் சொல்லலை. ஆனால் பரஞ்சோதி வடக்கு மாவட்ட புறநகர் வடக்கு மாவட்ட செயலாளர் அவர்கள் இந்த கிட்னி திருட்டு சம்பந்தமாக கண்டித்து போராட்டம் நடத்துகிற விஷயங்களில் எடப்பாடி பழனிசாமி பதினஞ்சு நிமிஷம் மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற தொகுதிக்குள்ள பரப்புரைக்கு வருகிற பொழுது பேசினார் அப்படின்னு பேசிட்டு அவர் ஒரு ரெண்டு நிமிஷம் பேசுகிறார், அவ்வளோதான். இதில் சிவபதிக்கு வாய்ப்பு கொடுக்கல, முன்னாள் அமைச்சர் வளர்மதிக்கு வாய்ப்பு கொடுக்கல, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பரமேஸ்வரி முருகன் அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கல, பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியிலே போட்டியிட்ட சந்திரமோகன் அவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கல. எதனால இந்த போராட்டம் நடந்துச்சு? ஆனால் கும்பலை கூட்டிட்டாங்க. நாலு சட்டமன்ற தொகுதியிலேருந்து தொகுதிக்கு இரநூறு பேருனாலும் கூட்டம் வந்துருச்சு, மாற்று கருத்து இல்லை. கூட்டம் எப்படி கூட்டுறாங்கன்னு எல்லாத்துக்குமே தெரியும். அதிமுக இருக்கட்டும் திமுக இருக்கட்டும் பணம் கொடுத்து தான் கூட்டம் கூட்டுறாங்க, மாற்று கருத்தே இல்லை. ஆனால் ஒரு சட்டமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய உறுப்பினர் அவரை, கதிரவன் சட்டமன்ற உறுப்பினரை வீழ்த்தி விட்டு இதில் அதிமுக அதிமுகவில் மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற தொகுதியில் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் ஒரு வலுவான ஒரு வேட்பாளர் வேணும். சரி, அது வலுவான வேட்பாளரோ வலுவில்லாத வேட்பாளரோ அல்லது கதிரவன்ட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் எப்படி பல நிர்வாகிகள் இருபது லட்சம் முப்பது லட்சம் என்று பணம் வாங்கி கொண்டு இருந்தார்களோ அது போன்ற நிலையோ எது எப்படியோ அது தேர்தல் நெருங்கத்தான் நெருங்க நெருங்கத்தான் தெரியும். இதில் கூட்டணிக்கு கொடுக்க போவதாக ஒரு தகவலும் கசிகிறது. மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற தொகுதியை பொறுத்த மட்டும் கூட்டணிக்கு கொடுப்பதற்கான வாய்ப்புகள் மிக குறைவு. அப்படி கூட்டணிக்கு கொடுத்தார்களே ஆனால் நிச்சயமாக அது திமுகவுக்கு யார், அதாவது கிட்னி திருட்டு என்று போராட்டம் நடத்துகிறார்களே அந்த எதிர்த்தரப்பினருக்கு சாதகமாக போய் முடிந்து விடக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படும். திமுகவில் யாருன்னாலும் வெற்றி பெறக்கூடிய ஒரு நிலைமை ஏற்பட்டுரும் கூட்டணிக்கு கொடுத்தா.
கட்சிக்கு கொடுத்தாவே ஜெயிக்கிறது பெரிய கஷ்டம். இதில் ஒரு கூட்டணிக்கு கொடுத்தா என்ன ஆகும்? கூட்டணிக்கு யாருக்கு கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இதுவரை கூட்டணிக்கு மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற தொகுதியை ஒதுக்கி இருக்குதா? நமக்கு தெரிஞ்சு கிடையாது. வேறு வேறு தொகுதிகளில், லால்குடியில் பிற தொகுதிகளில் கொடுத்துருக்காங்க, கொடுத்துருக்கலாம். ஆனால் மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற தொகுதியை பொறுத்தவரையும் இது பெரும்பான்மையாக முத்தரையர்கள் வாழக்கூடிய பகுதி என்பதாலும் முத்திரையருக்கு சீட்டு கொடுக்கிறது தான் பழக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் முத்தரையர் சமுதாயத்தைச் சேர்ந்த அண்ணன் பரஞ்சோதி அவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கப்பட்டது. ஆனால் அப்பா நீ வேறு மாவட்டத்திலேருந்து வேறு பகுதியிலேருந்து வந்திருக்கப்பா, உனக்கு சரியாக வேலை பார்க்க முடியாதுப்பான்னு சொல்லி உள்ளடி வேலை பார்த்து காலி பண்ணி விட்டாங்க. இதே பரமேஸ்வரி முருகன்லேருந்து ஜெயக்குமார்லேருந்து எல்லாருமே சரியாக வேலை பார்த்தாங்கிறாங்க, வேலை பார்க்கலங்கிறாங்க. ரெண்டு விதமான குற்றச்சாட்டுகள் இருக்குது. நம்ம வந்து பொய்யா ஒரு தகவலை சொல்லக்கூடாது. ஏன் தோல்வியுற்றார் அப்படின்னா, கதிரவன் தொகுதிக்குள்ள ஒவ்வொரு வாக்காளர்களுக்கும் இரண்டாயிரம் ரூபாய் பணம் கொடுத்தார் அப்படிங்கிற ஒரு இது இருக்கு. ஆம், ஒரு ஒரு ஓட்டுக்கு இரண்டாயிரம் ரூபாய் பணம் கொடுத்தது உண்மைதான். அதே போல கதிரவன் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்களை நம்பாமல் தனது கல்லூரியிலே மருத்துவக் கல்லூரியிலே வேலை பார்ப்பவர்களை வைத்து கணக்கெடுத்து புள்ளி விவரத்தோடு பணம் கொடுத்தார்கள். பெரம்பலூர் மாவட்டத்திலிருந்து நாற்பதாயிரம் ஓட்டுகளை மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற தொகுதிக்கு மாற்றி அப்படியான ஒரு நிலைகளை செய்தார்கள் என்று அதிமுகவினர் குற்றம் சொல்லுகிறார்கள். நான் சொல்லவில்லை. அப்படியான ஒரு நிலைப்பாடுகள் எல்லாம் திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்றது அப்படிங்கிற மாதிரி இருந்தால் கூட, முந்தைய சட்டமன்ற உறுப்பினர் பரமேஸ்வரி முருகன் அவர்கள் சிறப்பாக கழகப் பணியினை ஆட்சி பணியினை செய்திருந்தால் இப்படி ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்காது. ஆனால் முறையாக எந்த பணியையும் செய்யாமல் ஒன்லி கமிஷனில் மட்டும் குறியாக இருந்து கொண்டு மக்கள் பணிகளை செய்யாமல் விட்டுவிட்டார். இதே அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த sengottaiyan கோபிச்செட்டிப்பாளையம் சட்டமன்ற தொகுதிக்குள்ளே போய் பாருங்க, சின்ன பச்சை பிள்ளையிலேருந்து எழுபது வயசு தொண்ணூறு வயசு உள்ள உள்ளவங்க வரலையும் அவங்கள்ட்ட போய் கோபிச்செட்டிப்பாளையம் சட்டமன்ற உறுப்பினர் sengottaiyan எப்படிங்க, அவர் ஒன்றும் மக்கள் விரோத போக்கனை செய்கிறாரா, நல்லபடியாக செயல்படுறாரா செயல்படலையான்னு ஏதாவது ஏட்டிக்கு புட்டியா மட்டும் கேட்டுட்டோம்னா அங்கேயும் தப்பிச்சு வர முடியாது. அந்த அளவுக்கு கடுமையாக தட்டிப்பிடுவாங்க. ஏன்னா சின்ன பிள்ளையிலேருந்து பெரியவர்கள் வரை sengottaiyan அவர்கள் மீது மிகுந்த மதிப்பும் மரியாதை வைத்திருக்கக்கூடிய ஒரே தொகுதி அதிமுகவிலேயே ஒரு வலுவான தொகுதி அந்த தொகுதி தான். வேற எந்த சட்டமன்ற தொகுதியிலையும் போய் அந்த சட்டமன்றத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினரை தப்பாக பேசினா அங்கேருந்து வந்துடலாம். கோபிச்செட்டிப்பாளையத்தில் போய் தப்பாக பேசினா அவ்வளோதான், எங்கள் சட்டமன்ற உறுப்பினரை பற்றி என்ன தெரியும் உனக்கு அப்படின்னு கேள்வி கேட்டு தொலைச்சி எடுத்துருவாங்க. உண்மையாகவே கோபிச்செட்டிப்பாளையத்தில் செங்கோட்டையனருடைய செயல்பாடு சிறப்பு. அதுபோல் அதிமுகவை சார்ந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு முன்னாடி எடப்பாடியார் ஆட்சியில் காலகட்டத்தில் சிறப்பாக செயல்பட்டாங்கன்னா ஊழல், முறைகேடு, கொள்ளையடிக்கிறது, பல்வேறு சமூக குற்றங்களில் ஈடுபடக்கூடியது, பாலியல் ரீதியான விஷயங்களில் ஈடுபடக்கூடியது, பல சம்பவங்கள் நடந்துச்சு. பொள்ளாச்சி பாலியல் ரீதியானது, சாத்தான்குளம் படுகொலை, தூத்துக்குடி துப்பாக்கி சூடு, இப்படி பல்வேறு சம்பவங்களெல்லாம் நடந்தது.
அதுக்கான காரணம் என்னன்னா, ஒரு ஆட்சி இரண்டாவது முறையாக வந்தால் என்ன லட்சணத்தில் நடக்குங்கிறதுக்கு அது ஒன்று சாட்சி. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் இரண்டாவது முறையாக ஆட்சிக்கு வந்து அப்படியான சம்பவம் நடக்குமா அப்படின்னா ஓரளவு சட்டத்தை கட்டுக்குள் கொண்டு வந்திருக்கிறார்கள், மாற்று கருத்தே கிடையாது. அதே நேரத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில ஊழல் முறைகேடு நடக்கலையானா கண்டிப்பாக நடந்திருக்கு. வேளாண்மை துறையில மிகப்பெரிய ஊழல் முறைகேடுகள் நடந்திருக்கு, வருவாய்த்துறையில நடந்திருக்கு, கனிம வளத்துறை நடந்திருக்கு, வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவு துறையில நடந்திருக்கு. ஆனால் இந்த ஊழல் முறைகேடுகள் எல்லாம் கிஞ்சித்தும் சிறிதளவும் மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற தொகுதியில எந்த விதத்திலும் யாரும் நகர செயலாளர்லேருந்து ஒன்றிய செயலாளர்லேருந்து எதிர்த்து யாரும் பேசுனதா எனக்கு தெரிஞ்சு இல்லை. இந்த சட்டமன்ற தொகுதிக்குள்ளே தான் இருக்கும். இப்போ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு இணைந்து கொண்டு நிர்வாகிகள் மாதம் ஆனா கமிஷன் பார்த்துக் கொள்கிறார்கள். அது மாநகரத்திலையும் நடக்குது, திருச்சி புறநகர்லையும் வடக்குலையும் நடக்குது, எல்லா பகுதியிலையும் நடக்குது. எல்லா ஒன்றிய செயலரும் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய ஒன்றிய செயலாளரோடு நெருங்கிய தொடர்பு வைத்துக் கொண்டு சம்பாதித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதனால அதிமுக ஒன்றும் மிகப்பெரிய ஒரு புரட்சி, எதிர்கட்சியாக இருந்தவர்கள் என்ன புரட்சி செய்தார்கள் என்றால் ஒன்றுமே கிடையாது. நான் சொல்றேன், வேளாண்மை துறையில இந்த அளவுக்கு ஊழல் நடந்திருக்கு, புள்ளி விவரத்தோடு என்னால் சொல்ல முடியும். எல்லா விதத்திலையும் ஊழல் முறைகேடு நடந்திருக்கு. வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவு துறையில எந்தெந்த சார்பதிவாளர் அலுவலகத்தில் எவ்வளோ ஏஜென்ட் வச்சு பணம் வாங்குறாங்கிற விஷயம் நான் வெளியில் விடுவேன். அதிமுகவை சார்ந்தவர்கள் யாராவது திராவிட முன்னேற்ற கழகத்தில் நடக்கக்கூடிய ஊழல் முறைகேடுகளை வெட்ட வெளிச்சமாக சொல்ல முடியுமா? வேளாண்மை துறையில், பொறியியல் துறையில் குபேட்டா வழங்குறது வந்து, டிராக்டர் வழங்குறதுலேருந்து எல்லாமே மிகப்பெரிய மோசடிகள் நடக்கிறது. கொள்முதலில் மிகப்பெரிய மோசடி நடக்கிறது. போலி விதை, போலி உரங்கள், அத்தனை துறை ரீதியாக எல்லா துறையிலையும் நடக்குது. இவங்க ஒரே ஒரு விஷயத்தை, கிட்னி திருட்டுங்கிற ஒரு விஷயத்தை மட்டும் எடுத்துக்கிட்டு போராட்டம் பண்ணுறாங்க. இதை எப்போ பண்ணியிருக்கணும்? எடப்பாடி பழனிசாமி சொல்லாததுக்கு முன்னாடி இவங்க ஏதாவது இங்கே மண்ணச்சநல்லூரில் ஒரு போராட்டம் ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்கணும். அப்போ எடப்பாடி பழனிசாமி வந்து ஒவ்வொரு தொகுதிக்கும் சொன்னாதான் நாங்கள் போராட்டம் பண்ணுவோம் அப்படின்னா, திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்களோடு அந்தந்த பகுதி நிர்வாகிகள் கைகோர்த்து கொண்டு பணம் சம்பாதித்துக் கொண்டு இருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. எடப்பாடி பழனிசாமி இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து மண்ணச்சநல்லூரில் பிரச்சாரத்துக்கு வருகிற பொழுது பேசுகிறாருங்க அந்த கிட்னி திருட்டு சம்பந்தமா. ஏன் இதுக்கு முன்னாடி அது சம்பவம் நடக்கலையா? அப்போ பரஞ்சோதியோ ஒன்றிய செயலாளர்களோ நகர செயலாளர்களோ இதை பற்றி ஏன் பேசலை? இதை பற்றி ஏன் ஒரு புகார் மனு கூட எந்த காவல் நிலையத்திலையும் கொடுக்கல, கலெக்டர் ஆஃபீஸில் கொடுக்கல, மனுநீதி நாளில் கொடுக்கல, ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணலை? சமயபுரம் பேரூராட்சி நகரத்தில் பண்ணியிருக்கணும், மண்ணச்சநல்லூர் நகரத்தில் பண்ணியிருக்கணும். அப்போ எதுவுமே பண்ணலை. அப்போ திராவிட முன்னேற்ற கழகம் செய்யக்கூடிய அத்தனைக்கும் துணை நிற்கக்கூடிய போக்குத்தான் அதிகமாக இருக்கிறது. ஒரே ஒரு விஷயம், இந்த கிட்னி திருட்டை வைத்து மட்டும் அதிமுக வெற்றி பெறும் என்ற ஒரு கணக்கில் இவர்கள் இருக்கிறார்கள். அதுவும் ஒரு குற்றச்செயலாகத்தான் இருக்கிறது, மாற்று கருத்தில்லை. நம்ம வந்து கதிரவன் சட்டமன்ற உறுப்பினர் அப்படியே அவருக்கு பணம் சம்பாதிக்கணுங்கிற நோக்கம் கிடையாதுங்க.
மருத்துவக் கல்லூரி, அந்த தொழில்களை எல்லாம் பாதுகாத்து கொள்ள வேண்டும், இன்கம் டேக்ஸ்லேருந்து எல்லா விஷயத்திலையும் பாதுகாத்துக்கணும்னா அவருக்கு ஒரு மக்கள் பிரதிநிதி தேவை. அவர் அதிமுகவில் தான் அடிப்படையாக சீட்டு கேட்டார், கிடைக்கலங்கிறதுனால திமுக வந்தார். ஏன் பரஞ்சோதி திருச்சி மாவட்டத்துக்குள்ள தமிழ்குடியை சாதியை சார்ந்த பரஞ்சோதி அவர்களை தோற்கடித்த முத்தரையர் சமுதாயம், தமிழ்குடி சமுதாயம், பெரம்பலூர்லேருந்து வந்த கதிரவனை அவர்களை ஏன் வெற்றி பெற வைத்தது? பணம் விளையாண்டதா அப்படின்னா அதுதான் கிடையாது. பணம் ஒன்றே ஒரு வெற்றியை தீர்மானிக்கும் என்றால் அது சாத்தியமில்லை. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கதிரவன் வெற்றி பெற்றதற்கான காரணம், எப்ப பார்த்தாலும் முத்தரையர் முத்திரையர்னு சொல்றாங்க அப்படிங்கிற ஒரு வேகம் மற்ற சமுதாயத்துக்கு இருந்திருக்கு. இங்கே தமிழ்குடி சாதிகள் ஒன்றை ஒன்று அடித்துக் கொள்வதால் நாயுடு, ரெட்டியார் போன்ற சாதிகளுக்கு இங்கு குதூகலமாக இருக்கிறது. அந்த வகையில் பார்க்கிற போது பரஞ்சோதியை சொந்த சமுதாயத்தை சார்ந்தவர்களை தோற்கடித்தார்கள். அதுதான் உண்மை. சொந்த சமுதாயத்தை சார்ந்தவர்களே முக்கால்வாசி பேர் ஓட்டு போட்டிருந்தாங்கன்னா பரஞ்சோதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வெற்றி பெற்றிருப்பார். ஆனால் கதிரவன் வெற்றி பெற வேண்டிய அவசியம் என்ன இருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல? அங்க ஓட்டுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் பணம் கொடுத்தார் அப்படிங்கிறத தாண்டி பரமேஸ்வரி முருகன் அவர்கள் முறையாக மக்கள் பணி செய்யாதது ஒரு காரணம். முறையாக கமிஷன் பெற்றதை மட்டுமே மையமாக வைத்துக் கொண்டு நிர்வாகிகள் இருந்தது ஒரு காரணம். அலட்சியமாக இருந்தது ஒரு காரணம். துறை ரீதியாக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஆட்சியில் துறை ரீதியாக ஒவ்வொரு துறை ரீதியாக மக்கள் பலனடைந்தார்களா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு முன்னாடி அப்படின்னா கிடையாது. அதனால அதிமுகவை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலே கதிரவனை வெற்றி பெற வைத்தார்கள். இந்த நிலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தொடருமா அப்படின்னா தொடரக்கூடாதுதான். கதிரவன் சட்டமன்ற உறுப்பினர் மீண்டும் வெற்றி பெறக்கூடாதுதான் என்கிற ஒரு மனநிலை மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற தொகுதி முழுவதுமாக இருக்கக்கூடிய மக்கள் மனதில் இருக்கிறது, மாற்று கருத்து இல்லை. ஆனால் ஒரே ஒரு விஷயத்தை, கிட்னி திருட்டை மட்டும் வைத்து இவர்கள் போராட்டம் நடத்தி மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற தொகுதியில வெற்றி பெற்று விடலாம் என்று செய்வது என்பது பகல் கனவு. ஆகையினால மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற தொகுதியில துறை ரீதியாக வேளாண்மை துறையிலேருந்து, வணிகவரி துறையிலேருந்து, பத்திரப்பதிவு துறையிலேருந்து, கனிம வள துறையிலேருந்து, அனைத்து துறை ரீதியாக தொழிலாளர் துறையிலிருந்து, பொதுப்பணித்துறையிலிருந்து, நீர்வளத்துறையிலிருந்து துறை ரீதியாக என்னென்ன ஊழல் முறைகேடுகள் நடந்தது என்பதை புள்ளி விவரப்பட்டியலோடு எடுத்து என்ன அந்தந்த பகுதியில் போராட்டம் ஆர்ப்பாட்டம் என்று மனு கொடுத்தல் அப்படி செய்தார்களே ஆனால் நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகத்தை மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற தொகுதியிலே வீழ்த்த முடியும். திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய அமைச்சரை திருப்திப்படுத்துவதற்காக இந்த போராட்டமா? கே என் நேரு அவர்களுடைய அரசியலுக்கு இடையூறாக ஒரு வகையில் கதிரவன் வருகிறார் என்ற நோக்கத்தோடு இருப்பதனால் இந்த போராட்டம் நடத்தப்படுகிறதா? இரண்டாவது முறையாக கதிரவன் வெற்றி பெற்றால் நிச்சயமாக அமைச்சர் பதவி கேட்பார், அதனால் கதிரவனை வீழ்த்த வேண்டும் என்பதுதான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உள்ளடி வேலை. கே என் நேரு அவர்களுக்கே பிடிக்காது கதிரவன் இரண்டாவது முறையாக வெற்றி பெறுவது என்பது.
ஆக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைச்சரின் மனதை திருப்திப்படுத்துவதற்கும் கே என் நேரு அவர்கள் மனதிலே நினைப்பதை, கதிரவன் அவர்கள் இரண்டாவது முறையாக வெற்றி பெறக்கூடாது என்று நினைப்பதை உணர்ந்து கொண்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் களத்தில் நிற்கிறார்களா என்ற இரண்டு விதமான கேள்விகள் இருக்கிறது. நான் ஒரு பத்திரிகை ஆசிரியர் என்கிற பொழுது நான் அதை மிக நெருக்கமாக கவனிப்பேன். அங்கு வளர்மதி அவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். சிலர் பெண்கள் பக்கத்தில் இருந்து கொண்டு என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள், பரஞ்சோதி பேசும்போது அவர்கள் மற்ற நிர்வாகிகள் என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள், எல்லா விஷயமும் நீங்கள் வீடியோவில் நல்லா பாருங்க. அதனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு பேர் இயக்கம் இப்படி பொதுமக்களுக்கான பிரச்சனையை கையில் பெரிய அளவுக்கு எடுக்காமல், இந்த ஒரு விஷயம் பொதுமக்களுக்கான பிரச்சனை தான், மாற்றுகிறதே இல்லை. ஆனால் வெவ்வேறு துறை ரீதியாக நடக்கக்கூடிய அத்தனை ஊழல் முறைகேடுகளையும் கையில் எடுக்கணுமா இல்லையா? அதை செய்யவே மாட்டாங்க. பொதுப்பணித்துறை, நீர்வளத்துறை எல்லா விஷயத்திலையும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்களுக்கு இரண்டு சதவீதம் கமிஷன் போகுது. அப்ப இவர்கள் ஊழல் முறைகேடுகளை எதிர்த்து இவர்கள் பிரச்சாரம் செய்வதற்கான எந்த விதமான முகாந்தரமும் கண்ணு கட்டிய தூரம் தெரியவில்லை. கிட்னி திருட்டு விஷயத்தில் மட்டும் போராட்டம் நடத்தி இவர்கள் வெற்றி பெற்றார்களே ஆனால் அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வெற்றி பெறுமையானால் அது சாத்தியம் என்று சொல்லலாம். ஆனால் இது ஒரு விஷயம் மட்டுமே வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறு இல்லை. நிறைய இன்னும் களத்தில் இறங்கியவர்கள் போராட வேண்டி இருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய கரும்புள்ளிகளை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுல கதிரவனிடத்துல இருபது லட்சம் முப்பது லட்சம் என்று வாங்கியவர்கள் மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் வாங்குவார்கள். அப்ப யார் வாங்குறா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வாங்கினாங்களோ அவங்களுக்கு சீட்டு கொடுத்தா. இதுல என்ன ஒரு விஷயம்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எனக்கு மட்டும் சீட்டு கிடைச்சுன்னா கதிரவன்ட்ட ஒரு நூறு கோடி வாங்கிட்டு லைஃப்ல அப்படியே செட்டில் ஆயிடுவான்ப்பா. ரெண்டு கோடி செலவு பண்ணி நூறு கோடி சம்பாதிக்கிறதுக்கு உண்டான வேலைகளை இங்கு மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற தொகுதிக்குள்ள இருக்கிறவர்கள் செய்கிறார்கள். பெரம்பலூர் சட்டமன்ற பெரம்பலூர்ல இருந்து வந்து மண்ணச்சநல்லூர்ல வெற்றி பெற்ற கதிரவன் அவர்களை வீழ்த்துவதற்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்களுக்கு பெரிய அளவுக்கு திராணி இருக்கிறது இல்லை என்பதெல்லாம் வேறு விஷயம். ஆனால் பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியிலே போட்டியிட்ட சந்திரமோகன் அவர்களுக்கு சீட்டு கிடைக்கக்கூடிய வாய்ப்பினை தடுக்கக்கூடிய வேலைகளை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் செய்கிறார்கள். இப்போ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் யார் யாருக்கு சீட்டு, எத்தனை பேர் சீட்டுக்கு நிற்கிறாங்க, சீட்டு கேட்குறாங்க அப்படின்னு அந்த பட்டியல் வருகிற பொழுது பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியிலே போட்டியிட்ட சந்திரமோகன் அவர்கள் சீட்டுக்கு போராடி கொண்டிருக்கிறார், கேட்டுக்கொண்டிருக்கிறார். அதுபோல் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த மாவட்ட கவுன்சிலராக இருக்கக்கூடிய ரமேஷ் அவர்கள் சீட்டுக்கு கேட்டுக்கொண்டிருக்கிறார் இளங்கோவன் மூலியமாக. அதே போல ஆதாளி ஒன்றிய செயலர், இவர் வந்து யாருக்கு சீட்டு கிடைச்சாலும் கடுமையாக உழைப்பார், நல்ல மனுஷன், இயல்பான மனுஷன். ரமேஷையும் நம்ம யாரையும் தவறாக சொல்ல. அதே போல ஒன்றிய செயலாளர் ஜெயக்குமார் அவர்களும் சீட்டுக்கு கேட்டுக்கொண்டிருக்கிறார். சந்திரமோகன் அவர்களுக்கு சீட்டு கிடைத்தால் நிச்சயமாக கதிரவன் அவர்களை வீழ்த்துவதற்கான அத்தனை முயற்சிகளையும் கடுமையாக முயற்சிப்பார். அதே போல ரமேஷும் முயற்சிப்பார் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் எல்லோருமே மோதி முட்டி நிற்கிற இடம் சேலம் இளங்கோவன் மூலமாக சீட்டு வாங்க வேண்டும் என்று. எது எப்படியோ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த ஒரு நல்ல வேட்பாளர் இங்கு போட்டியிட்டால் ழகரம் கண்டிப்பாக முழு ஒத்துழைப்பினை வழங்கும். இந்த சட்டமன்ற தொகுதிக்குள்ளே நம்ம இருக்கிறதுனால சொல்றோம். அதனால அது சந்திரமோகனா இருக்கட்டும், ஆதாளியா இருக்கட்டும், ரமேஷா இருக்கட்டும், ஜெயக்குமாரா இருக்கட்டும், அதே போல இன்னும் சில பெண்களும் கூட சீட்டுக்கு கேட்டுக்கொண்டிருக்கிறார். வெற்றி செல்வி, விமலா என்று பலரும் கூட கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். எது எப்படி பார்த்தாலும் மாற்றம் ஒன்றே மாறாதது என்பதுதான் வாழ்வியல் தத்துவம். அந்த மாற்றம் மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற தொகுதியில் நடக்குமா நடக்காதா என்பது போக போகத்தான் தெரியும். அதிமுகவை சார்ந்தவர்கள் உள்ளடி வேலை பார்க்காமல், கதிரவனிடத்திலே பணம் வாங்காமல் அப்படியான ஒரு சூழல் இருந்தால் நிச்சயமாக கே என் நேரு அவர்கள் மூலமாக கதிரவன் இரண்டாவது முறையாக வெற்றி பெறுவதை தடுக்க அவரே முயற்சிக்குமேயானால், முயற்சிக்க அவர் நினைப்பது உண்மையானால் நிச்சயமாக கதிரவன் சட்டமன்ற உறுப்பினர் இரண்டாவது முறையாக வெற்றி பெறுவது கடினம். அதற்கு ஒத்து ஓதுகிற வகையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் கொஞ்சம் வேலை பார்த்தாங்க அப்படின்னா அதிமுக வெற்றி பெறும். இன்னும் சொல்ல போனால் கதிரவன் சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் இந்த முறை K N Nehru K K N நேருடைய ஆதரவாளர்களை நம்பாமல் இன்னும் தன்னிச்சையாக துணிச்சலாக வேலை பார்ப்பார் அப்படின்னு சொல்லப்படுகிறது. என்ன நடக்கப் போகுது அப்படிங்கிறத செய்தியை களத்திலிருந்து ஒவ்வொரு செய்தியை அச்சமின்றி சமரசமின்றி, முக்கியமாக சமரசமின்றி ழகரம் செய்திகளை இந்த ரெங்கராஜ பாலண்டார் செய்தியை வெளியிட தயாராக இருக்கிறேன். அனைவரும் ழகரம் டிவி சேனலை பின்பற்றுங்கள், சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். நன்றி, வணக்கம்.